கௌரவிக்கப்பட வேண்டும்.
மாட்டுக்கு வருவாங்கண்ணே, மாட்டுக்கு வருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கரநிற நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பாலக்குறிச்சி ஊராட்சி ரெகுநாதபட்டி மண்ணிலே மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவர்களது வெள்ளை காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுட்டி நாடு
மேலவளவு கருப்பர் துணையோடு
மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பு பரிசினையும் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK Media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கு இத்தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராக்கியம் சுப்பிரமணிய தேவர் அவர்களது வெள்ளை காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டோம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரெகுநாதபட்டி மண்ணிலே காலையில் சில சிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். எங்களது அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். மாடு பதிச்சுட்டாங்க, டீம் பதியல. தயவு செய்து வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூற்றோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
இளையோர் கைகோர்க்க. அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
அன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ரசிக பெருங்குடி மக்களுக்கும்
நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டம் ரெகுநாதப்பட்டி மண்ணிலே மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் வெற்றி எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒரு சத்தமும் காலமே காலையில ஒரு சத்தமும் காலமே உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பா கொலவை போடுற விசில் அடிக்கிறவர்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி வாசிமன்னன் சார்பா அறப்பவே மோதிரம் வழங்கப்படும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருப்பதால் வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களுக்கு ஓக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனவகிலே ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மாதத்தை சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது,
ரெகுநாதப்பட்டி மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா
மதுரை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கரநிற நாயகனா? ஐயா அந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா?
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்த ஊராட்சி மன்ற தலைவர் பெரிய பொன்னன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பெரிய பொன்னன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள
சீட்டியடிங்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடங்கள்.
இந்த உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிதுடிக்கின்ற 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா,
நாளைய வரலாறு. இல்லை புதுக்கோட்டை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. மணி 10 ஆச்சு, ரெண்டே டீம் தான் பதிஞ்சிருக்காங்க, இது வரைக்கும் டீம் பதியல. வந்திருக்கின்ற வீரர்கள் தயவு செய்து வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. இப்ப சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா இல்லை சிறப்பு மிக்க 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
காளையர்களா? பலவிழி ஊட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிதுடிக்கின்ற 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவுமிக்க வீரர்களா? ஒரு காலையா இல்லை 9 கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா இல்லை சிறப்பு மிக்க 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு காவல்துறை CID கார்த்திக் சார்பாக மற்றும் முத்தம்பட்டி மகேந்திரன் சார்பாக சொரிப்பாறை பட்டி கலிக்காரன் துணையோடு வில்லங்கம் பிரதர்ஸ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் சுள்ளாம்பட்டியைச் சேர்ந்த மீனாட்சி ஜுவல்லர்சி ஓனர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி சுயேட்சை கவுன்சிலர் சுதா ரவி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கைதட்டி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரெகுநாதப்பட்டி அழகர் சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா இல்லை சிறப்பு மிக்க 9 நண்பர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை வதிக்க போவது ஒரு காளையா 9 நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலக்குறிச்சி MMP மாணிக்கம் எர்த்மூவர் சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக ரெகுநாதப்பட்டி அழகர்சாமி சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
சிறப்பான ஒற்றை காளையா சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ ரீனா போர்வெல்ஸ் உரிமையாளர் கே கருப்பையா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட மாட்டின் உரிமையாளர்கள்
வீரர்களே, கடைசி 5 நிமிடம். சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கல்லங்காலப்பட்டி சிலிண்டர் கார்த்திக் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது. விழா கமிட்டியின் ஒத்துழைப்பின் பேரில் கால் முட்டுதல் இல்லை. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ ரீனா போர்வெல்ஸ் உரிமையாளர் கே கருப்பையா சார்பாக 501, அழகர் சாமி சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கல்லங்காலப்பட்டி சிலிண்டர் கார்த்திக் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் விழாக்குழுவின் சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று அறிவிச்சு வாடிவாசல் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
கடைசி 3 நிமிடங்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா
மதுரை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிதுடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
லாஸ்ட் பார் 2 நிமிஷம். கடைசி 2 நிமிடங்கள்.
சீட்டடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க,
புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? புதுக்கோட்டை வாழ்ந்தவர்கள் சீட்டடி கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க தம்பி.
சிறப்பான சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. சிறந்த.